இல்லாத ஒரு மனிதன்ட்ட இல்ல இல்லாத ஒரு கெட்ட விஷயத்தை நீங்க சொன்னீங்கன்னா அது அவதூறு. அது வந்து அவதூறு. புறமண்டா என்ன தெரியுமா? திக்ருக அஹாக பிமா யக்ரஹ், அவர்கிட்ட இருக்கக்கூடிய ஒரு குணம், அது பிடிக்காத ஒரு குணம், ஹராமான ஒரு குணமாக இருக்கலாம், அல்லது இஸ்லாமிய லெவல்ல பிடிக்காத ஒரு குணமாக இருக்கலாம். அந்த விஷயத்தை அவர் மத்தவங்க பேசுறத வெறுக்கிறாரு, இத பத்தி யாரும் பேசக்கூடாதுன்னு வெறுக்கிறாரு. இதை அவர் இல்லாத இடத்தில் நீங்கள் பேசுவது புறம் என்றாங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். இது வந்து அவ்வியக்குல் அபுவாப்ன்றது என்னது? இப்படி அதை ரசூலுல்லாஹ் எப்படி அந்த கதவை போட்டிக்கிறாங்கன்னா இப்படி போட்டிக்கிறாங்க. அப்படின்னா என்ன? இன்னொருத்தரை பத்தி இவ்வளவுதான் பேசலாம், இன்னொருத்தரை பற்றி இவ்வளவுதான் பேசலாம். அதாவது அவரை பற்றி அவர் வெறுக்கக்கூடிய விஷயத்தை அவர் இல்லாத இடத்தில் பேசுவது. அப்படின்னா இன்னொருவரை பற்றிய பேசுற பாபல ரசூலுல்லாஹ் இப்படி சுருக்கிட்டாங்க. இன்னொரு பத்தி நல்ல விஷயங்கள் எங்களுக்கு ஞாபகம் வருவதை விட சைத்தான் என்ன செய்வான்? கெட்ட விஷயங்களை தான் ஞாபகப்படுத்தான். அவர் நல்ல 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 மனுஷன் தான், கொஞ்சம் பிரச்சனை இருக்குது அப்படின்னு லைட்டா ஆரம்பிப்பாரு. அவர் முன்னால் உள்ள சொல்லுங்க சொல்லுங்க என்கிட்ட தானே வீட்டு சொன்னா ஓகே மாதிரி நம்மகிட்ட தானே அப்படி என்று சொல்லி என்ன செய்யறது சொல்றது. அல்லது முன்னுரை எப்படி புறம் பேசுறா, முன்னுரை எப்படி போடுறது, என்ன நான் இதை பத்தி யார்கிட்டையும் பேசுறது இல்லை, நீங்க என்னதுனால நான் சொல்றேன் அப்படின்னு எப்படியோ அந்த மேற்ற வெளியே கொண்டு வந்துருவார். அவருக்கு நீங்க என்றதான் சொல்றேன் இன்னொருத்தர் இருப்பாரு, ஒவ்வொருத்தனுக்கு இருப்பான், இப்படித்தான் பாரு அவரு. சரியா? இந்த வாசல ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மூடுறாங்க. இந்த புறத்தை ரசூலுல்லாஹ் அனுமதிச்சது ஒரு மூன்று நான்கு இடங்கள்ல. மார்க்கத்துக்கு ஒருத்தர் பாதிப்பு ஏற்படுத்தி கொண்டிருந்தால் அந்த செய்தியை வெளியே என்ன செய்யலாம், சொல்லலாம். உங்களுக்கு பாதிப்பு ஏற்படுத்தினால மார்க்கத்துக்கு ஒருத்தர் பாதிப்பு ஏற்படுத்துறார் பகிரங்கமா, அப்பதான் அந்த ஜரஹ் எல்லாம் வரும், ஹதீஸ் கலை விமர்சனம். இன்னொன்று ஒருத்தருடைய திருமண வாழ்க்கை முடிச்சா அதுக்கு ஒரு லைஃபே அவர் என்ன செஞ்சிடும் போயிடும் சொல்லலாம். கொடுக்கல் வாங்கல மோசடி நீ போய் செய்து மாட்டிடாத, இதுக்கு என்ன செய்யலாம் சொல்லலாம். அல்லது என்னது, ஒருவர் அந்த அந்த பேரை சொன்னா மட்டும்தான் விளங்கும், வேற பேரை சொன்னா அவர் என்ன செய்யாது விளங்காது. ஒருத்தர் வந்து கேட்கிறார் அப்துல் ரஹ்மான் இருக்கிறார், இல்லையே இந்த ஏரியால அப்துல் ரஹ்மான் யாரும் இல்லையே, நீங்க எப்படி அவரை கண்டுபிடிப்பீங்களா, அந்த கை இப்படி இப்படி வருவாரு, அவர் அப்படி அப்படி சொன்னாதான் விளங்கும் என்றால் அது ஹதீஸ்கள் ஒரு சில இடங்களை நம்ம என்ன செய்யறோம் பார்க்கிறோம். அதான் அவர் வெடு அவர் நோக்கமே எங்களுக்கு அவரை கெட்ட விஷயம் பேசுறதல்ல. அப்படி சொன்னாதான் என்ன செய்யுது கொஞ்சம் ஒண்ணும் இல்லாம இருப்பாரு அப்படி என்று சொல்ற ஏதாவது சொல்லணும், சொன்னாதான் அவர் காலை இல்லாம இருப்பாரு. ஆனா அப்படி சொல்ல நினைக்கல நாங்க, அவர் அப்படித்தான் என்ன செய்யலாம் அடையாளப்படுத்தலாம் என்கிற இந்த மாதிரி ஒரு சில இடங்களை ரசூலுல்லாஹ் அனுமதிச்சாங்களே தவிர மற்ற இடங்கள்ல எல்லாம் என்னது நாம வந்து என்னது வாயை மூடி அதை பாதுகாப்பது என்பது எங்களுக்கு பெரிய சலாமத். இதுதான் புறம் சம்பந்தமான விஷயம். அல்லாஹ் அஅலம்.